நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் புளியங்குடி டு சங்கரன்கோயில் ரோட்டு ரோட்டு அருகில் ஒரு ரெண்டு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த தோட்டத்தில் உள்ள சப்போட்டா மரம் தான் இது. இதான் ரோடு, இது தோட்டத்துக்கு போகிற வழி. நண்பர்களே, மரத்தை பாருங்கள் எப்படி காய்ப்பில் இருக்குன்னு. தென்னை மரத்தையும் காப்பிச்சிருப்பேன். மரங்க பாருங்கள், அந்த மண்ணுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு பாருங்க தேங்காய். நண்பர்களே, இருபது தென்னை மரம், ஒன்றரை ஏக்கரில் எலுமிச்சை கிடக்கு, கொஞ்சம் வாழை கிடக்கு. நண்பர்களே, ரெண்டு போரு, இலவச மின்சாரம் இருக்குது. போனால் வந்தால் ஒரு செட்டு இருக்குது. தனி பட்டா பத்திரம் வரைபடம், ஒரே ஓனரு. நண்பர்களே, விலை முப்பத்தி மூணு லட்சம் ரூபா கேட்காங்க. மிக குறைஞ்ச விலை தான். ரோட்டு மேலேயே, கட் ரோட்டு மேலேயே இருக்குது. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது இடம். மிக அருமையான இடம் நண்பர்களே. கொஞ்சம் குறைச்சி பேசலாம். கொஞ்சம் வாழை கிடக்கு. நண்பர்களே, ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள். புது வருஷத்துக்காண்டி ஸ்பெஷல் வீடியோ தேடி பிடிச்சி எடுத்து போட்டிருக்கு. நண்பர்களே, இந்த இடம் மிக அருமையான இடம். இதோ பாருங்கள், இதுக்கு முந்தின வீடியோ நாலஞ்சு வீடியோ விற்காமல் இருக்க இடம். அதெல்லாம் புது வருஷத்தை கனெக்ட் பண்ணி தான் போட்டிருக்கோம். அந்த இடங்களும் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு வாங்க. இந்த மரத்தை பாருங்கள், தேங்காய் எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அந்த மண்ணுக்கு நல்ல செழிப்பான ஏரியா நண்பர்களே. அதை சுற்றி உள்ள ஏரியாவெல்லாம் காமிச்சிருப்பேன் வீடியோவில். இதில் ஒரு தொட்டி இருக்குது, மிகப்பெரிய தொட்டி. இந்த தொட்டியை பாருங்கள், பன்னெண்டுக்கு பதினெட்டு நீளம், ஆழம் பன்னெண்டு அடி ஆழம். இந்த தொட்டியில் தண்ணியை பெருக்கி விவசாயத்துக்கு பாய்ச்சுறாங்க. இதை பாருங்கள், அதுக்கு பக்கத்துலலாம் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு. இந்த இருக்குது பாருங்கள் தொட்டி, பெரிய தொட்டி, கிணறை விட அதிகமான தண்ணி பிடிக்கும் அது. நண்பர்களே, ஒரே ஓனரு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு எங்கள் மூலமாக வாங்க. பின்ன நேராக போய்ட்டு விலை அதிகம் சொல்லுதாருன்னு சொல்லி எங்களையும் முடிக்க விடாம ஆக்கிறாதீங்க. எங்கள் மூலமாக வாங்க. வேணுங்கிறவங்களுக்கு நேரடியாக விட்டு இடத்த முடிச்சு தரோம். புது வருஷ ஸ்பெஷல் வீடியோ, மிக அருமையான இடம், விட்டுறாதங்க நண்பர்களே. இதோ பாருங்கள், அதை சுற்றி உள்ள இடங்கள் வீடியோ பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.